பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சமூக ஆர்வலருடன் சேர்ந்து கிராம மக்கள் ஒரு ஆற்றையே மீட்டெடுத்த செய்தி வேகமாக பரவி வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரதாப்கர் மாவட்டத்தில் உள்ளூர் விவசாயிகளுக்கு முக்கிய ஆதாரமாக திகழ்ந்து வந்த சகர்னி ஆறு மாயமானதை அடுத்து பத்து கிராமத்தில் உள்ள முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இணைந்து ஆற்றை மீட்டெடுத்த சம்பவம் நடந்துள்ளது. பத்து வருடங்களாக விவசாய நிலங்களை விரிவுபடுத்தும் நோக்கத்தில் சாயின் துணை ஆறு மற்றும் கங்கையின் இறுதி அமைப்பின் ஒரு பாகமான சகர்னி ஆற்றின் பாதையை மாற்றியமைத்து ஆழத்தை குறைத்ததால் அதன் இயற்கை ஓட்டம் சீர்குலைந்தது. இந்நிலையில் விவசாயத்திற்காக போதிய நீர் இல்லாமல் அவதிப்பட்ட விவசாயிகளுக்கு உதவ சுற்றுச்சூழல் ஆர்வலர் மற்றும் என்ஜிஓ பரியவரன் சேனாவின் தலைவரான கிராந்திகாரி அங்குள்ள மக்களை வைத்தே ஆற்றை மறுசீரமைப்பு செய்யும் நடவடிக்கைகளை தொடங்கினார். மேலும் இந்த பிரச்சினை குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தின் கீழ் சிறு நதிகளை மீட்கும் பட்டியலில் சக்கர்னி ஆற்றின் பெயர் இணைக்கப்பட்டு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் பரப்பளவில் இருந்த ஆற்றை மீட்டெடுக்கும் பணிகள் தொடங்கியது. பழைய வருவாய் பதிவுகளை மதிப்பாய்வு செய்து ஆற்றின் பாதை கண்டுபிடிக்கப்பட்டு பத்து மாதங்களில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்களின் கடுமையான உழைப்பால் சகர்னி ஆறு மீட்கப்பட்டு வேலை வாய்ப்புகள் உருவாகி லட்சுமன்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களின் வாழ்வாதாரம் மீட்கப்பட்டுள்ளது. கிராந்திகிரி எனும் தனிநபர் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை கொண்டு மாநில மற்றும் மத்திய அரசின் கவனத்தை ஈர்த்து இத்தகைய சமூக சீர்திருத்தத்தை செய்துள்ள சம்பவம் நாடெங்கும் பரவியதை அடுத்து தமிழகத்தில் உள்ள நொய்யல், கூவம், சிறுவாணி உள்ளிட்ட ஆறுகளை மறுசீரமைக்க நெட்டிசன்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.